SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 29-4-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை த்விதியை திதி மாலை 5:31 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை திருத்தியை திதியானது வந்து விடுகிறது. ஆக இந்த நாளிலேயே அக்ஷய திருத்தியை என்பது மாலை 5:31 துவங்கி விடுகிறது அப்படிங்கிறதுக்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் நட்சத்திரம் பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரம் மாலை 6:46 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. மாலை 6:46 வரை, அதாவது கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சௌபாகியம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 7:19 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கௌலவம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கிருத்திகை விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நாளாகவும் அமைந்திருக்கிறது. ஆக அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் சந்திர தரிசனம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே சரியாக 6:20 முதல் 8:10 வரையில் சந்திர தரிசனத்தை செய்ய இயலும். ஆக எல்லோரும் சந்திர தரிசனத்தை செய்து நன்மையை பெற வேண்டியது. இது போக இந்த நாளானது ஸ்ரீ சியாமா சாஸ்திரியினுடைய ஜெயந்தி நாளாகவும் பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:52, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:20, சந்திர உதயம் என்பது காலை 6:59, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 8:10 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:19 முதல் காலை 5:52 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 3:13 முதல் மாலை 4:46 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 8:59 முதல் பகல் 10:32 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 12:06 முதல் 1:39 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:32 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் பகல் 10:51 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.